இதுவரை நம்ம Dinakural அபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி அதுல ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க. மக்களுக்கு தேவையான செய்திகளை மட்டும் உண்மையாக தரும் ஒரே குரல் Dinakural, உண்மையின் ஒரே குரல்.
தமிழகத்துடைய தளத்துக்கு வந்திருக்கும் பிரபலமான இயக்குனர். அந்த வகையில பார்த்தீங்கன்னா ரட்சகன் ஒரு படம், ஃபர்ஸ்ட் படம் அவங்க படம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உண்மையிலே இப்போ உள்ள காலகட்டத்தில் வர இயக்குநர்களும் தமிழ் திரைப்படத்தோட பெயர்களும் பார்க்கும்போது புரிய மாட்டாங்க. தமிழகத்துல வந்து கேப்டன் கேப்டனை வச்சு நீங்க ஏன் சார் படம் எடுக்க
எடுக்க வேண்டியதுதான்.
வணக்கம். தமிழகத்துடைய தளத்துக்கு வந்திருக்கும் தமிழகத்துடைய பிரபலமான இயக்குனர் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த திரைப்படங்கள் எல்லாமே வித்தியாசமான பொருள், ரொம்ப மக்களிடத்த ஒரு செல்வாக்கு மிக்க திரைப்படங்கள்லாம் வந்துச்சு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா ரட்சகன் ஒரு படம், ஃபர்ஸ்ட் படம் அவருடைய படம். அந்த படம் பார்க்கும்போது பயங்கர பிரமிப்பு. அந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு படம் வந்தது வந்து எந்த ஒரு இயக்குனரும் நம்ம கம்பேர் பண்ணி பேச முடியாத அளவுக்கு வந்தது. அந்த படத்துல உலகை அழகிய அந்த அறிமுகப்படுத்தி சிஸ்ரா சென்னை வந்து அறிமுகப்படுத்தினாங்க சார். அதே மாதிரி திரிஷாவலையும் அறிமுகப்படுத்துறது நம்ம சார் அவர் தான். இப்படிப்பட்ட ஒரு இனிமையான அழகான திரைப்படத்தோட டைரக்டர் பிரவீன் காந்த் சார் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உண்மையிலேயே உங்களை சந்திக்கிறது மற்றற்ற மகிழ்ச்சி சார்.
எஸ்,
ஒரு பிரபலமான ஒரு இயக்குனர், தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியாத நீங்கள் கொடுத்த ஒரு அஞ்சு படமும் பிரபலமாக பேசப்பட்டுச்சு அந்த காலகட்டத்தில்.
correct கரெக்ட்.
உண்மையிலே இப்போ உள்ள காலகட்டத்தில் வர இயக்குநர்களும் தமிழ் திரைப்படத்தோட பெயர்களும் பார்க்கும்போது புரிய மாட்டேங்குது. அதை பற்றி நீங்கள் உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்? சமீபத்தில் நான் ஒரு ஆர்டிக்கிள் படித்தேன். ஸ்டார் படத்தில் வந்து நீங்கள் நடிச்சிருந்தீங்க Prashanth sir கூட, ஜோதிகா.
Yes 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 yes.
அந்த காலத்தில் அப்படி ஒரு படம் எடுக்கணும்னு எப்படி சார் உங்க எண்ணத்தில் தோணுச்சு? இன்னொரு கொஸ்டின் கேட்டுறேன். தமிழகத்தில் வந்து அரசியல் எதிர்கட்சி தலைவன்டா இப்படித்தான் வாழ்ந்து வாழ்ந்து காட்டி போயிருக்க அஞ்சு வருஷம் கேப்டன் கேப்டனை வச்சு நீங்கள் ஏன் சார் படம் எடுக்கல?
எடுக்க வேண்டியதுதான். இப்ராஹிம் ராவுத்தர்னு அப்படின்னு நான் சொன்னேன். திருப்பி சொல்லுங்க, இப்ராஹிம் ராவுத்தர்னு நான் சொன்னேன்.
எப்படி ஒரு உங்க எண்ணத்துல எப்படி சார் எப்படி ஒரு நல்ல ஒரு எண்ணத்து நினைச்சு பார்க்க முடியாத
என்னன்னா சார், என்ன காரணம் தெரியுமா? அவர் ஒரு இஸ்லாமியரா இருந்தாலும் இப்ராஹிம் ராவுத்தர் பெருமாளை ரொம்ப வணங்குவார். அவர் பெரிய வெங்கடேச பெருமாள், வெங்கட திருப்பதி வெங்கடேச அவரை தான் கருடனுக்கு அதிபதியா சொல்லுவாங்க.
சிவபெருமான், ஓகே, திருப்பதி வெங்கடேசர்,
அதனாலதான் நண்பனுடைய மரணத்துக்கு அவரே கருடனா வந்துட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தவங்க அப்படியே புல்லரிச்சிட்டாங்க.
அவரோட கடனை வந்து பார்க்க
அம்மா அண்ணி சொன்னாங்க, சார் அந்த வார்த்தை எங்களெல்லாம் ஒரு மாதிரி புல்லரிக்க வச்சிருச்சு. யாரோ சொல்லியிருக்காங்க, அவங்களாம் வண்டியில இருக்காங்க, அது இப்படி பிரவீன் காந்தி சொன்னார்னு சொன்னாங்க. நான் அப்புறம் வந்து மேடம் போய் பார்த்தேன், நான் ஆஃபீஸில் போய் பார்த்தேன். எனக்கு அங்கே போகும்போதே ஒரு கோயிலுக்கு போன ஃபீல் இருந்தது எனக்கு.
கோயில் தான் சார், ஆலயம் தானே, கேப்டனுடைய ஆலயம் தானே சொல்றாங்க.
ஆலயம் அங்கே ஆலயம் அங்கே வந்து அந்த ஒரு சவுண்ட் ஒன்று அப்படியே ஓம் நம சிவாய அதோட பார்க்கும்போது இல்லை அந்த இடமே ஒரு ஒரு அந்த அம்மாவை பாராட்டி ஆகணும்.
ஆலயம். ஆமா, அந்த சவுண்ட் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். ஆமா, ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும், வந்துகிட்டே இருக்கும் அந்த சவுண்டு.
ஏன்னா தன் கணவன் இறந்ததுக்கு அப்புறமும் கணவனுக்கு எது பெருமை, சாப்பாடு போடுறது, அதை தொடர்ந்து செய்வோன்னு இன்ன வரைக்கும் கல்யாண மண்டபத்துல அவங்க ஆபீஸ்ல யார் மக்கள் அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு வரல நடக்குது. ஆயிரக்கணக்கான பேருக்கு அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க.
அதனால அந்த அம்மாவை பாராட்டணும், வணங்கணும். அந்த அம்மா தொடர்ந்து அப்படி செய்யறதுக்கு இறைவன் வந்து அவங்களுக்கு சக்தியை கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. உங்களுடைய எண்ணங்கள் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார்.
Thank you,
ஆவலோட யங்ஸ்டேஜ் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. பிரவீன் காந்த் என்ன விதமான திரைப்படத்தை வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு கொடுக்க போறான்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சார்.
thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க சர்க்கிள்ல ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Dinakural அபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க.